வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா சரிஞ்சிருக்குங்க. இப்போ தங்கம் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலை இருக்குது. இது மேலும் சரியை ஊக்குவிக்கும் விதமாக இருக்குது. இந்த சரிவை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நேற்று 91 இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 92 ரூபாவாக இருக்குது. மாற்றம் பார்த்தீங்கன்னா அதாவது விலை உயர்வு 1 ரூபாவாக இருக்குது. 8 கிராம் 728 இருந்தது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 ரூபாய் விலை உயர்ந்து 736 ரூபாவாக இருக்குது. இதே வேலை 1 கிலோ பார் வெள்ளியோட விலை நம்மளுக்கு எப்படி இருந்துச்சுன்னா நேற்று 91,000 இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 92,000 இருக்குது. நேற்றோட விலையை கம்பேர் பண்ணுறப்ப இன்றைக்கி என்ன இருக்குன்னா வந்து ஒரே நாளில் 1000 ரூபாய்னு வெள்ளியோட விலை உயர்ந்து காணப்பட்டாலும் தங்கத்தோட விலை இதற்கு மாறா சரிவில் காணப்படுது. 24 தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நேற்று 7,277 இருந்தது. இன்றைக்கி ஒரே நாளில் 12 ரூபாய் விலை சரிஞ்சு 7,265 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 58,216 இருந்தது. ஒரே நாளில் 96 ரூபாய் விலை சரிஞ்சு நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 58,120 ரூபாவாக இருக்குது. இன்றைக்கி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 96 ரூபாய் விலை சரிவில் காணப்படுற 24 கிராம் தங்கத்தோட விலை 58,000 இருக்கிறது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விலை மாற்றத்தில் நம்மளுக்கு 59,000லேருந்து 55,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க போகுது. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நேற்றுக்கு வந்து 6,670 இருந்தது. 10 ரூபாய் விலை சரிஞ்சு 6,660 இருக்குது. 8 கிராம் 53,360 இருந்தது. 80 ரூபாய் விலை சரிஞ்சு 53,280 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் போடுங்க. என்ன இருக்குன்னா நேற்றோட விலையை கம்பேர் பண்ணுறப்ப இன்றைக்கி வந்து நம்மளுக்கு 8 கிராமுக்கு 80 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற 22 கிராம் தங்கத்தோட விலை மேலும் எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா இப்போது 53,000 இருக்கிறது. நம்மளுக்கு வந்து 54,900லேருந்து குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னா எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 48,880 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சரிவை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக சில காரணிகள் இருக்குது. அந்த காரணிகளை பற்றி இப்போ வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். பங்குச்சந்தை உயர்வு முதலீட்டாளர்களுடைய பொருளாதார வளர்ச்சி அடையும் என்ற நம்பிக்கையை அதிகரித்துள்ளது. இதனால் தங்கம் போன்ற பாதுகாப்பான சொத்துக்களிலிருந்து பங்குச்சந்தையை நோக்கி முதலீட்டாளர்கள் மாறுகின்றனர். பணவீக்கம் குறைந்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை குறையலாம். ஏனெனில் பணவீக்கம் அதிகரிக்கும் போது தங்கம் பண மதிப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு சொத்தாக கருதப்படுகிறது. அப்படி பாதுகாக்கப்பட்ட சொத்தாக கருதப்படுவதால் பணவீக்கம் அதிகரிக்கும் போது மக்கள் தங்கத்தில் முதலீடு செய்கின்றனர். இப்பொழுது பணவீக்கம் குறைந்ததால் தங்கத்தில் முதலீடு செய்ததை அவர்கள் வெளியில் எடுத்து பங்குச் சந்தையில் முதலீடு செய்கின்றனர். ஏனென்றால் பங்குச் சந்தையில் அவர்களுக்கு இப்பொழுது அதிகமான லாபம் கிடைக்குது. அதனால பங்குச்சந்தையில் அதிகமாக லாபம் கிடைக்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா எங்கே லாபம் அதிகமாகுதோ அங்கே போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லாபத்தை.